சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அவர்கள் நினைத்த காரியங்களை நினைத்த மாத்திரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு மிக அற்புத பாக்கியசாலிகள் அவர்கள். ரொம்ப சுபிட்சமாக இதை செய்யணும் செஞ்சிருவாங்க, இதை பண்ணணும் பண்ணிடுவாங்க. இந்த வண்டி வாங்கணும் கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெற்றவர்கள் சதய நட்சத்திரக்காரர்கள். அவர்களுக்கு இந்த மாதம் எவ்வாறாக இருக்கும்? ஒரு சுபிட்சமான மாதம்தான். இந்த மாதம் ஒரு அற்புத பலனை தரக்கூடிய மாதம். நிலங்கள் வருவதற்கும் பாக்கியங்கள் பெறுவதற்கும், விவசாயத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலைகளில் இருந்தாலும் சரி, நில புலன்கள் தரக்கூடியது, வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகள் தரக்கூடியது. இது அனைத்தும் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஏற்ற மாதம் இந்த மாதம். அதனால் விடாமுயற்சியுடன் பயணியுங்கள். உங்களுக்கு ஒரு சுபிட்சத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய மாதமாக.